வணக்கம், मैं हैदर अली सैयद Aaseevagam से यूनाइटेड।
ஆதி திராவிடம், திராவிட இயக்கம், திராவிட நாடு, திராவிட அரசியல் கட்சிகள், திராவிடர் கழகம். ஆதி திராவிடம் என்ற சொல் வேதங்களிலும் புராணங்களிலும் உள்ளதா? ஆம். ரிக்வேதம் உள்பட ஆரம்ப கால வேத மதத்தின் மீது திராவிட மொழியியல் தாக்கம் இருந்ததற்கான சான்றுகள் உள்ளன. திராவிட மக்கள் முதலில் ஆப்பிரிக்காவின் கொம்பிலிருந்து இந்தியாவிற்கு குடிபெயர்ந்ததாக மரபணு சான்றுகள் தெரிவிக்கின்றன. பறையர்கள் சமூகம் ஆதி திராவிடரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் பறையர் சமூகத்தின் தலைவர்களான Rettamalai Srinivasan, MC Raja போன்றவர்கள் ஏன் பறையர் சமூகத்தின் மீது ஆதி திராவிடம் என்ற முத்திரையை தள்ளினார்கள்? திராவிட லேபிளின் மர்மம் என்ன? அங்கு பிராமணர் மற்றும் மெசொப்பொட்டேமியா இருவரும் திராவிட லேபிளை பயன்படுத்துகின்றன. பறையர் சமூகம் எப்படி ஆதி திராவிடமாகும்? பறையர்கள் போன்ற தலைப்பில் இந்த வீடியோவில் விவாதிப்போம். தமிழ் ஒரு மொழி. ஆதி என்றால் பழமையானது. பாண்டியன் சங்கம் ஆதி திராவிடம், adi Kumari kulam. பறையர் சமூகம் ஆதி திராவிடரா அல்லது ஆதி குமரி குலமா? திராவிடம் என்பது குமரி குலத்தின் நன்மைக்காகவா அல்லது ஆதி குமரி குலத்தை அழிப்பதற்காகவா? தமிழ் ஒரு மொழி. தமிழ் மொழி ஒரு சொர்க்க மொழி. அங்கு தேவதைகள், அரக்கன் தமிழ் மொழி பேசினர். கடவுளின் மொழி தமிழ். கடவுள் ஆதாமுக்கு தமிழ் என்று வாய்மொழி கற்பித்தார். சிவா என்ற சேத் கலிஃபாவாக நியமிக்கப்பட்டவர். வேறுவிதமாக கூறினால் அவர் சிவன். அதாவது தமிழில் பூமியில் கடவுளின் பிரதிநிதி என்று பொருள். பூமியில் அந்த கடவுள் பிரதிநிதி முதல் பாண்டிய சங்கத்தை குமரி கண்டத்தில் நிறுவினர். கடவுள் சிவன் கலிஃபா பாண்டியனுக்கு அனைத்து பாடங்கள் பற்றிய தகவல்களை எழுத்து வடிவில் கொடுத்து அவரை முதல் சித்தராக்கினார். தமிழ் மொழி எழுத்து வடிவம் முதல் சித்தா சிவா என்ற சேத் சிவன் பாண்டியனுக்கு வழங்கப்பட்டது. தமிழ் ஒரு மொழி. தமிழால் ஒருவரையொருவர் அடையாளப்படுத்துவது தவறு. குமரி குலம் ஒருவரையொருவர் பணிகளின் துறை மற்றும் ஒவ்வொரு துறையின் பணிகளும் அந்த குல தெய்வம் கொண்டதாக அடையாளப்படுத்தப்படுகின்றன.
குறிப்பு: மொழி அடிப்படையிலான அடையாளம் தவறானது. எங்கள் அடுத்த தலைப்பு ஆதி. ஆதி அல்லது ஆதி அதாவது சமஸ்கிருதத்தில் முதல் மற்றும் உயர்ந்த, தமிழில் ஆதி என்பது பழமையானது. ஆதாம் ஏவாள் மற்றும் அவரது குழந்தைகள் ஆதி மக்கள். ஆதாமின் குழந்தைகள் முதல் மனிதர்கள் மற்றும் அவர்கள் பழமையானவர்கள். சில காரணங்களால், ஆபேலைக் கொன்றதன் மூலம் காயின் பூமியில் முதல் கொலையைச் செய்தார். இதன் விளைவாக, காயின் சபித்து நாகரிகத்தின் தொட்டிலில் இருந்தும் வளமான நிலத்திலிருந்தும் வெளியேற்றப்பட்டார். காயின் வழித்தோன்றல்களும் பழங்கால மக்கள் ஆதி என்ற வகைக்குள் அடங்குவர். சிவன் பாண்டிய தலைமையின் ஆதாமின் பிற குழந்தைகளும் ஆதி மக்கள். சுருக்கமாக, முதலில் பாண்டியன் சங்கம் ஆதி குமரி குலத்துடன் உருவாக்கப்பட்டது. காயினுக்கு முதல் பாண்டிய சங்கத்தில் ஈடுபாடு இல்லை. எனவே, ஆதி மக்களில் இரண்டு பிரிவுகள் உள்ளன. முதல் பிரிவு ஆதி அல்லது காயின் வம்சாவளியைச் சேர்ந்த பழங்கால மக்கள், வேட்டையாடுபவர்கள் சமுதாயத்தில் இருந்தவர்கள், ஒரு தப்பியோடியவர்களாக பூமியில் அலைந்து திரிந்தன. ஈரானிய பீடபூமியில் குடியேறிய காகசியன் குடியேற்றவாசிகள் ஆதி பிரிவில் உள்ளன. இரண்டாவது பிரிவு adi Kumari kulam பணித்துறைகளை உள்ளடக்கியது. ஒவ்வொரு துறையின் பணிகளும் அந்தந்த நிர்வாகிகளையும் பாண்டியர்களையும் கொண்டு மன்னர்களின் ராஜாவாக இருந்தது. ஒவ்வொரு துறையின் பணிகளும் அந்தந்த குலதெய்வத்தை கொண்டிருக்கின்றன. அங்கிருந்து அவர்கள் தங்கள் சமூகத்தில் அமைதி சமநிலையை வழங்குகிறார்கள். சாதியின் பெயராலோ தொழிலின் பெயராலோ எந்த கொடுமையும் செய்யப்படவில்லை. அமைதி பாதுகாப்பில் வாழும் ஆதி குமரிக்குலம் அச்சமின்றி வாழ்கிறது. முதலில் சித்த சிவன் என்கின்ற சேத்துவுக்கு கடவுளால் வழங்கப்பட்ட Aaseevagam எனப்படும் நேரான வழியை பயிற்சி செய்தல், வழிபாட்டு முறை தியானம், குலதெய்வத்தில் சமூகத்தினர் தங்கள் முன்னோர்களை நினைவு கூர்ந்தன. பறையர் யார்? பறையர் சமூகம் சந்தேகத்திற்கு இடமின்றி ஆதி வகையின் கீழ் வரும். பறையர் சமூகம் எந்த வகையைச் சேர்ந்தது என்ற கேள்வி வருகிறது. அவர்கள் கொலை செய்த காயின் இரத்த குடும்பத்தைச் சேர்ந்த ஆதி சமூகத்தைச் சேர்ந்தவர்களா? அல்லது குமரி கண்டத்தில் நிறுவப்பட்ட முதல் பாண்டியன் சங்கத்தின் ஒரு பகுதியாக பறையர் சமூகத்தை உருவாக்குங்கள். எனவே அவர்கள் ஆதி குமரி குலத்தின் ஒரு பகுதியாக உள்ளன. பறையர் சமூகம் அ. தி. மு. க. குமரிக்குலத்தில் இருக்கும் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கில் பறையர் சமுதாய தலைவர்களான Rettamalai Srinivasan, MC Raja போன்றோர் பறையர்களை ஆதி திராவிடராக அடையாளப்படுத்தும் நிகழ்ச்சி நிரலை ஏன் முன்வைத்தனர்? பாண்டியர்களின் சங்க இலக்கியம் பறையர் சமூகம் என்பது கி. மு. ஒன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த புறநானூறு என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிறகு ஏன் Rettamalai Srinivasan, MC Raja போன்ற பறையர் சமூக தலைவர்கள் ஆதிதிராவிட முத்திரையை பயன்படுத்த பறையர் சமூகத்தை தூண்டினார்கள்? ஆதிதிராவிடர் என்பது பறையர்களை குறிக்க தென்னிந்தியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆதிதிராவிடம் என்றால் என்ன? பறையர் சமூகம் ஆதி காயின் குருதியில் இருந்து வராத போது அ. தி. மு. க. குமரிக்குலத்தில் அங்கம் வகிக்கும் பறையர் சமூகத்தினரிடையே திராவிட இயக்கத்தின் கீழ் ஆதி திராவிடம் என்ற சொல்லை ஏன் evr Periyar சந்தைப்படுத்தினார்? திராவிடம் என்ற வார்த்தையின் உண்மையான அர்த்தம் புரியாதவரை நமது கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. திராவிடம் இயக்கம் எதற்கு? evr Periyar யாருடைய நன்மைக்காக திராவிட நாட்டை முன்மொழிந்தார்? திராவிட அரசியலின் நோக்கம் என்ன? திராவிடர் கழகம் என்பதன் நோக்கம் என்ன? பறையர் சமூகம் ஆதிதிராவிட பட்டத்துக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது தெளிவாகிறது. எனவே திராவிட முத்திரையில் உள்ள அனைத்து அமைப்புகளும் இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் பறையர் சமூகத்தின் நலனுக்காக அல்ல. ஆதி திராவிடம். கிடைத்த தகவல்களின்படி ஆதி திராவிடம் என்பதற்கு இரண்டு அர்த்தம் உண்டு. திராவிட பிராமணர்கள் அல்லது வெறுமனே திராவிடலு இந்து பிராமணர்கள் மற்றும் தென்னிந்தியாவில் உள்ள ஆந்திர பிரதேசத்தின் தெலுங்கு பிராமணர்களின் துணை ஜாதி. அவர்கள் தமிழ் பேசும் பகுதிகளில் இருந்து இடம்பெயர்ந்தனர். ஆதி திராவிடம் காகசியன் பிராமணர்களால் பயன்படுத்தப்படுகிறது. காகசியன் காயினின் குருதியில் இருந்து வந்தவர்கள். ஆதலால் அவர்கள் தங்களுக்கு ஆதி திராவிடத்தை பயன்படுத்தினால் அதில் தவறில்லை. அவர்கள் ஆதாமின் பிள்ளைகளில் ஒருவரிடமிருந்து வரும் ஆதி முதியவர்கள். திராவிடம் என்ற சொல் காகேசியன் குடியேறிகளின் குடியேற்றத்திற்கு முன்பே ஆப்பிரிக்காவின் கொம்பில் இருந்து தோன்றியதாக சிலர் கூறுகின்றனர். அந்த மக்களின் கடவுள் முருகன். அதாவது அவர்களின் குலதெய்வம் முருகன்.
மார்துக் என்கிற முருகன் நோவா சந்ததியினர் இளைய தலைமுறையின் கீழ் வருகிறார்கள். சுமேரிய பாபிலோனிய குலதெய்வம் என்பது மார்துக். அதன் வேறு பெயர் முருகன். அவர்கள் கலப்பு இனம். அதாவது பாண்டியன் அவர்களின் மகளான சிவா என்ற சேத்தின் நேரடி இரத்த வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள். வெவ்வேறு காலவரிசையில் இளைய தலைமுறையினருடன் திருமணம் செய்து கொண்டனர். இளைய தலைமுறையின் உயரடுக்கு சமூகம் திராவிடம் என்று அறியப்படுகிறது. அவர்களின் குலதெய்வம் முருகன் என்கிற மார்துக். பறையர் சமூகம் ஆதிகுமரி குலத்தின் ஒரு பகுதி. அவர்கள் ஆதி திராவிடம் அல்ல. அவர்களின் குலதெய்வம் முருகன் என்கிற மார்துக். பறையர் சமூக விசுவாசம் சிவன் என்ற சிவன் பாண்டியனிடம் உள்ளது. மெசபடோமியா சிண்டிகேட் மற்றும் ஈரானிய சிண்டிகேட் ஆகிய இரண்டும் திராவிட லேபிளை பயன்படுத்துகின்றன. மெசொபட்டோமியா சிண்டிகேட் இளைய தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் காகேசியன் பிளட்லைன் ஆஃப் கயீன் மற்றும் அவர்கள் ஆதி அல்லது பழங்கால அறிவு இல்லாதவர்கள். குமரி குலத்தின் மீது கட்டுப்பாட்டை எடுக்க காகேசியன் குடியேறிகள் இளைய தலைமுறையினரால் பயிற்சி பெற்றன. மூத்த தலைமுறையைச் சேர்ந்த சிலரின் சுயநலவாதிகள் மற்றும் ஆபிரகாமின் வழித்தோன்றலிலிருந்து சில தவறு செய்பவர்கள் இளைய தலைமுறையின் உயரடுக்கினருடன் இணைந்து சிண்டிகேட்டை நடத்துகிறார்கள்.
Thank you.